அப்போ இங்கே டக்குனு தலைக்கு முழுகிட்டு மற்ற வாஷிங் மிஷினில் உடுப்புகளும் போட்டுட்டு வாரேன். மறக்காமல் வெங்காயத்தை முறிச்சு வச்சப்ப இங்கே உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக வட்டி வைக்காதீங்க. ஒரு நாட்டே கறிக்குள்ள கூட கரைஞ்சிட்டுது. கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக வட்டி வைங்க. மற்றது இந்த பாத்திரங்கள் சிங்கில் இருக்குது தானே, அதை தயவு செய்து டிஷ்வாஷரில் போடாமல் கையால் கழுவி வையுங்கோ. டிஷ்வாஷரில் போட்டாலும் சில உள்ள வடிவாக கழுவப்படுது இல்லை.
என்னடி டிஷ் வாஷர் வந்து அதுக்கு தான் வாங்கியிருக்கு பாத்திரம் கழுவ.
அப்போ அது பிளேட்ஸும் கிளாஸஸும் போடுறனாலும் இது கறி சமைச்ச பாத்திரம் வடிவாக கழுவப்படாது. என்ன டிஷ்வாஷரோடய பிறந்து வளர்ந்த மாதிரி கதைக்கிறீங்க?
அடே ஒருத்தன் வந்து ஒருத்தன் வேலை செய்கிறான்றக்காக இதெல்லாம் ஒரு நியாயம் இல்லாத வேலை நல்லா இருந்துச்சு. டிஷ் வாஷர் அதுக்கு தான் வாங்கியிருக்கு கம்பெனி.
ஏனப்பா இல்லாட்டி நான் வளமையாக நான் செய்கிற வேலை தானே, எல்லாரும் தான் சாப்பிட்றாங்க.
நீ கையால் கழுவி இருக்கியா? நீ டிஷ் வாஷர் கழுவி நீ வந்து நான் ரெண்டு வேணுமெண்டு இதை போட சொல்கிறேன் எல்லாம் வந்து
செய்யுங்க செய்யுங்க அச்சா பிள்ளை. ஓகே, இங்கே அப்பா மறந்துட்டேன். நீங்கள் அண்டை நான் எங்கேயாவது குளிக்க போனேமோ அல்லது ஏதாவது ஒரு வேலைக்கு போனேன் டக்குன்னு ஃபோன் எடுத்து இல்லாத பீத்தலெல்லாம் பீத்தி அப்பா அடுத்த குடும்பத்தில் பிரச்சனை வேற பண்ணாதீங்கோ. அண்டை உங்களோட ஃப்ரெண்ட் அந்த ரவி அண்ணாண்ட ஒய்ஃப் அடிச்சு கேட்குறா, என்னக்கா நீங்கள் வீட்டில் ஒரு வேலையும் செய்கிற இல்லையோவா? அண்ணா சொல்கிறாராம் தான் வீட்டில் ஒரு வேலையும் செய்கிற இல்லை, டிவி தான் பார்க்குறேன், எல்லாம் அனிதா தான் செய்கிறேன்னு. எதுக்கு இப்படி பொய்யா சொல்லி அவங்களோட குடும்பங்களில் பிரச்சனை ஏற்படுத்துறீங்க? நீங்கள் தான் வீட்டில் இங்கே எல்லாம் ஹெல்ப் பண்ணி தரீங்க எனக்கு. சும்மா அப்போ போய் பீத்தல் பண்ணாதீங்க.
இங்கே போய் உன் வேலையை பார்க்குறியா போயிட்டு வந்து
ஓகே, எல்லா வேலையும் செய்து வைங்க டக்குன்னு வாங்க.
போயிட்டாலும் வந்து உனக்கு அடிப்போம் ஒரு கூட. அட்ரா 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 வீச்சு அட்ரா. ஹலோ மச்சான், என்னடா செய்கிற? இல்லை நான் என்ன செய்கிற நீ வந்து? ஓ கோவம் இல்லைடா. இல்லைடா வீட்டில் தான், வீட்டில் சும்மா பிரச்சனை. பிரச்சனை என்ன வீட்டில் தான். வீட்டில் வந்து காலை எழும்பினாலேருந்து முழு வேலையும் மனுஷியை பொண்ணு செய்ய பண்ணி எல்லாம் உடுப்பை இப்போ உடுப்பை மடின்னு விட்டுருக்கணும். அந்த முழு சமையல் வெங்காயம் வெட்டி பாத்திரங்கள் எல்லா வேலையும் செய்ய பண்ணி இப்போ ரூமில் இப்போ உடுப்பை மடிக்கு அனுப்பியிருக்கேன்னு போய் அடிச்சு கொண்டிருக்கான் வந்து. நீ என்ன செய்கிற வந்து? பாத்திரம் கழுவுறியோ? என்னடா என்னடா செய்கிற? மானம் கட்ட வேலை பார்த்துட்டு இருக்கேன் வந்து. உன்ன மாதிரி ஒன்று ரெண்டு பேர் ஆனால் எங்கட மானம் போய் கொண்டு வெளியில் வந்து ரெஸ்பெக்ட் இறங்கடா வந்து வீட்டில் மனசுக்கு பாத்திரம்
அப்பா என்ன ஃபோன் கதைக்கிறீங்களோ வேலை செய்யாமல்?
இல்லை இல்லை இல்லைடா இல்லைடா, ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை, நீ டென்ஷன் ஆகாத, ஒன்றுமில்லை. இங்கே என்ன ட்ராமாடா, அடுத்த ட்ராமா போய் கொண்டு சவுண்டை போட்டுட்டாங்க தம்பி வந்து. இங்கே அதை விடு. என்னடா வந்து நீ இது இந்த டெரர் இப்படியான வேலை பார்க்க நாங்கள்டா ஸ்கூல் காலேஜ் டெரர் ஆகலாம் எங்கள்கிட்ட முடியுமா வீட்டில் லீலைகள் வந்து நாங்கள் கன் மாதிரி இருப்போம், உங்கள் கிளியனா கிளியா கூட அதை விடுங்க. நீ மற்ற இருப்பா. மற்றது முக்கியமான விஷயம், அடித்தது காரணம் 6 மணிக்கு வாசலுக்கு வந்துரு. எங்களை மெயின் கேட்டுக்கு போத்தில் கலந்து எடுக்காது பாட்டி தான் போத்தில் கலந்து எடுத்து அப்புறம் அண்டை மாதிரி சொதப்பி கொண்டு போயிடலாம். அடி எடுத்தால் பிளாக் லேபிள் எடுத்தால் எல்லாம் பிளாக் லேபிள் 8 போத்தல் காணும், எல்லாரும் வருவாங்க. 8 போத்தல் அடிக்கிறோம் வாரம். மற்றது டைமுக்கு நின்று 6 மணிக்கு ஒரு நிமிஷம் தானே போடலாம் தான் மாறுது. ஓகே, அது வந்து வெக்க கடை வேலை பார்க்காம வீட்டில் மற்ற வேலையை பாரு. ஓகே டக்குன்னு ஓகே பாய்டா, போய் வலிக்கிட்டு வந்து பாய் பாய் பாய். ஐயோ கடவுளே, இப்போ கோலம் அடிக்கலாம் கத்துவாள் இங்கே நிம்மதி இருக்க ஒரு ஆளாடா பார்த்து.
உனக்கு இப்போ இது வேறு கேட்கணும் பெர்மிஷன், இது பெர்மிஷன் கேட்கே வரத்து போய் இன்றைக்கு முழு நாளும் குசைன்லேருந்து ஒரு ஒரு வேலை வாங்க இந்த பெர்மிஷன் கேட்குறதுக்கு இன்றைக்கு பின்ன பாட்டிக்கு போகிறதுக்கு வந்து என்ன சொல்ல போகிறது பார்ப்போம் வந்து.
அப்பா என்னப்பா ஹாஃப் அன் அவர் ஆயிடுது, நான் முழுகி வாஷிங் மிஷினை போட்டு வரேன், இன்னும் வெங்காயம் தான் உரிக்கிறீங்களா?
பொருடி எனக்கு நான் கொஞ்சம் அடியே வெங்காயம் கை எரி எரி வெட்ட வெட்டி கொண்டேன் பொருடி. நான் வெங்காயம் ஸ்லோவாக தான் வெட்ட உனக்கு தெரியும் தானே, வெட்டி தரேன் கொஞ்சம் பொறு கொஞ்சம்.
என்னப்பா 15 வருஷமா வெங்காயம் உரிக்கிறீங்க, எல்லா வேலையும் செய்றீங்க, இன்றைக்கு சொல்றீங்க ஸ்லோவா தான் உரிக்கிறாண்டு.
ஓ எனக்கு கையில் லைட்டாக காயம் வந்துருக்கு நேம்பட்ட.
யாருக்கும் கால் அடிச்சீங்களா? எனக்கு லைட்டா சத்தம் கேட்டது.
இல்லை யாருக்கு நான் அடிக்கையில் கோல் வந்து கொஞ்சம் பொறு உட்கார இருக்க முதல்ல வந்து
டக்குன்னு சமையங்கப்பா, வேலையை முடிச்சிட்டு. ம் அண்ணா.
ஒரு முக்கியமான வேலை உண்டு.
ம்
இந்த பின்னரும் ஒரு குரூப்பில் ஒரு பார்ட்டி ஒன்று இருக்கும் வந்து, முக்கியமான பார்ட்டி உண்டு. டக்குன்னு போய் தலையை காட்டி வந்துடும்ல வந்து.
எப்படி எவ்ரி சாட்டர்டே இருக்கிற அந்த பாட்டி தானே?
எவ்ரி இது வேறு பார்ட்டி ஒன்று. இது வந்து இங்கே எவ்ரி சாட்டர்டே நான் பிளான் பண்ணி பார்ட்டிக்கு போகிறல, அது தானாக அமையிற ஒரு ஒரு பார்ட்டி வந்து.
ஓகே. அவ கல்யாணம் செய்ய 15 வருஷத்துக்கு முதல் உங்களோட அப்பா அம்மா சொல்லிச்சுன்னா ஒகேஷன்ல தான் நீங்கள் குடிக்கிறாண்டு.
இப்போ இன்றைக்கு
எவ்ரி சாட்டர்டே சண்டே உங்களுக்கு ஒகேஷன்லி வருதாப்பா?
எவ்ரி சாட்டர்டேன்றது ஒகேஷன் தானே அடிக்க வந்து, டெய்லின்றது வேறு.
அப்பா ஏதாவது ஒரு ஒர்க்கில் ஆஃபீஸ் பார்ட்டியோ அல்லது ஒரு கிறிஸ்மஸ் பார்ட்டியோ ஒரு தேவ தினத்துக்கண்டா பரவாயில்லப்பா.
இங்கே பாருங்க, இது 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 இப்படி ஆகி போனால் டைம் இல்லை அடி, டைம் மட்டும் மாட்டார். நான் வலிக்கிட்டு குளிச்சுட்டு போய் சரி சமைக்க வேணும், அதை ட்ரை பண்ணி பாரு முடிக்கிறேன். இதை வெட்டி கொடுத்துட்டு போகிறேன், பார்த்ததை கழுவிடுறேன். நான் இன்றைக்கு யோசிச்சு பார், நான் காலையிலேருந்து இன்றைக்கு எல்லா வேலையும் செஞ்சிருக்கேன் சரிதானே.
அப்பா நீங்கள் ஃபோனை சாட்டர்டே போயக்க சொன்னீங்க, இனி ஒன்ஸ் இந்த மந்த் தான் நினைத்தா போவேன்ண்டு. என்ன சாரி அருண், இனி இதை பற்றி கதைக்கல. அதான் என்ன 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 நான் இதை பற்றி கதைக்க விரும்பவே இல்லை சொல்லிட்டேன்.
அப்படி நான் போவாட்டி இங்கே பாரு, அடி நான் போவாட்டி என் மான பிரச்சனை அங்கே வந்து என்ன அடி ஆய்க்கிறேன் வந்து கழுவி ஊற்றிடுவாங்க அடி போவாட்டி, புரிஞ்சுக்கொள்ளி வந்து ப்ளீஸ் டி.
என்னப்பா மான பிரச்சனை? போன கிழமையும் குடிச்சிட்டு ஃபுல்லாக நினைவு தெரியாமல் ஏர்லி மார்னிங் 3க்கு தான் வாரீங்க. எப்படி வீடு கண்டுபிடிச்சி வாரீங்கன்னு தான் தெரியல. ஒவ்வொரு முறை போய்க்கன்னு சொல்லிக்கோ, நான் குடிக்க மாட்டேன் நினைத்தா சும்மா தான் போகிறேன், மரியாதைக்கு போகிறேன்.
கதைக்கு இங்கே பாரு, நான் தெளிவாக கொண்டு இந்த முறை போகிறேன், லைட்டாக எடுத்து இப்படி இப்படி மணந்து பார்ப்பேன், அவ்வளோதான் வருவேன், அவ்வளோதான்.
ஓ அப்போ
அன்றைக்கெல்லாம் வந்து என்னென்னா டேபிள் மேனேஜருக்கு லைட்டாக குடிக்க வேண்டியா இருக்குது.
ஆமாம் ஆமாம், டேபிள் மேனர்ஸ்.
நான் குடிக்க அரை கப் தான், அதான உனக்கு கூட குடிக்கிற மாதிரி தெரிஞ்சு அதான் வித்தியாசம் வந்து.
ஓகே, நீங்கள் குடிக்கிற லெவல் டேபிள் மேன். அப்போ ஃபோன், பேங்க் கார்டு, இந்த ஆப்பிள் பேக்காண்டி ஃபோனையும் வச்சுட்டு போங்க. நீங்கள் எந்த ஃபோனை கொண்டு போங்க.
அடி அது எப்படி ஒரு மான பிரச்சனை, காடுகளை கொண்டு போனால் என்ன என்ன நினைப்பாங்க அவங்க பாறை வந்து
ஏன்பா நீங்கள் சும்மா அது ஏதோ பெரிய நீங்கள் அதை மரியாதைக்காண்டி சும்மா போய்க்கிறதுக்குப்பா கார்டுகள் எல்லாம்
கை கால் ஒரு சும்மா கை காலை கொண்டு போகணும்னு நினச்சேன் வந்து.
எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்காரு. இனிமேல் இன்றைக்கு நீங்கள் பாட்டிக்கு போயிடாது, அவ்வளோதான்.
என்ன அடி செய்கிற காலையிலேருந்து எல்லாம் மினக்கடை செஞ்சவனு உனக்கா வந்து இப்படி செஞ்சா சரி என்ன அடி சொல்கிறேன் வந்து.
ஒவ்வொரு சாட்டர்டே நீங்கள் இதுக்காண்டி தானே விடிய விட இந்த எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறீங்க. மற்ற நாள் ஏன் நான் ஒரு வேலையும் செய்கிறேன் இல்லை.
கொஞ்சம் யோசிச்சுக்காதான் யோசிச்சு பாரு. அன்றைக்கு காலையிலேருந்து எல்லாம் மினக்கடை செய்கிறேன், ஒரு மெசேஜ் அதை வந்துருக்கு. நான் கோதாடா போகணும் ஒரு உடுப்ப மாட்டி நான் வரணும், ஒரு சின்ன வேலை உண்டு, ஒரு போவார் நான் ஒரு சின்ன வேலை ஒரு போவார் ஒரு சின்ன வேலை உண்டு எனக்கு, டென்ஷன் ஆகாத வந்து.
என்ன யார் மெசேஜ் போடு?
என்ன இன்னும் போயிட்டாலும் டேய் மச்சான் என்னடா இப்போ தான் அடித்தேன் நான் காய்ச்சல், இப்போ காய்ச்சல்னு போட்டிருக்கேன் வந்து வரமாட்டேன்.
என்னடா ஆக்கிறேன் வந்து? இந்த அவன் ரமணனும் போட்டிருக்கான் வந்து வரமாட்டேன்னு காய்ச்சல் அவனுக்கு மட்டும் வந்து. உங்களுக்கு வேறு என்ன வீட்டில் வேறு பிரச்சனை நடக்குது வந்து. அப்படி இருந்தால் எங்களை மாதிரி கட்ஸாக நாம்பளே இருக்கிறான். அப்படி பயந்து வீட்டுக்கு மனசுக்கு பயந்து இருக்கீங்க வந்து. சரி பாய், இப்போ நீங்கள் வர நான் ஏன் போகணும் வந்து? பை பை போன பாய் பாய். சிக் நிம்மதியாக வீட்டில் இருக்க ஒரு நாளும் சனிக்கிழமைலாம் போய் அங்கே வெளியில் போய் தண்ணி அடித்து என்ஜாய் பண்ணிட்டு வர அந்த இவள்கிட்ட சொல்ல தாங்க முடியாமல் நிம்மதியாக போய் வெளியில் என்ஜாய் பண்ணிட்டு வரேன் அந்த சனிக்கிழமை தான். அதுக்குள்ளேயும் மகள் இது பண்ணிட்டாங்க ஒரு ஒரு இதை வச்சு. நல்ல காலம் நாங்களும் போகாம நல்ல மந்த் மீசையில் கடைசியில் மண்ணோட்டு அதே நிம்மதி. உங்களோட தொல்லை தாங்க முடியல. இப்போ வார சனிக்கிழமை ஏதாவது பாட்டி வரும் விட மாட்டாள். இப்போ ஏதாவது காரணம் கண்டுபிடிக்கணும் இனி. சரி பார்ப்போம்.